HiAbbaTv நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் வருகிற ஆண்டு 2026 வந்துட்டு பொது தேர்தல் வருது. இப்போவே வந்துட்டு அரசியல் வந்துட்டு மிகவும் சூடுபிடித்து இருக்கிறது. தேர்தலில் வந்துட்டு ஒரு 4 கட்சிகள் போட்டியாக நிற்குது அப்படிங்கிற ஒரு நிலவரம் நமக்கு தெரியுது. இன்னைய நிலவரம் வரைக்கும் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு 4 அணியில் வந்துட்டு இந்த போட்டி நடக்க போகிறது தெரியுது. இப்போது விஜயின் அரசியல் பிரவேசம், மக்களிடையே அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, அது பெருகி வருகிற சூழ்நிலை, இது எல்லாம் வந்துட்டு வருகின்ற ஆட்சியில் வந்துட்டு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆருடம் சொல்லுது. இப்போ அதிலும் மிகவும் முக்கியமாக இந்த கரூரில் நடந்த இந்த பிரச்சார கூட்டத்தில் நடந்த அந்த ஒரு கோர நிகழ்வு, இந்த ஒரு கோர நிகழ்வை தான் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இப்போ எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு சார்பு இல்லாமலும், அதே நேரத்தில் எந்த கட்சிக்கும் வந்துட்டு ஒரு காழ்ப்புணர்வு இல்லாமலும் சட்டத்தின் பார்வையில் இந்த விவாதத்தை நாம் எடுக்க இருக்கிறோம். ஆகவே எந்த கட்சிக்கும் ஒரு சார்பும் கிடையாது, காழ்ப்புணர்வும் கிடையாது. சட்டத்தின் பார்வையில் இந்த ஒரு நிகழ்வை நாம் விவாதிக்க இருக்கிறோம். இந்த விவாதத்தை நமக்கு வழங்குவதற்கும் கருத்துக்களை பகிர்வதற்கும் நம்மோடு இணைந்திருக்கின்றார் உயர் நீதிமன்ற வழக்குரைஞர் திரு எட்வின் யோவான்ராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
இப்போது இந்த கரூரில் நடந்த இந்த பிரச்சார கூட்டம் பல ஊடகங்கள் பல விதமாக சித்தரிக்குது, திரித்து சொல்லுது, மறைத்து சொல்லுது. இப்போ உங்கள் பார்வையில் எக்ஸாக்டாக அங்கே என்ன நடந்தது, முதலில் அந்த நிகழ்வு, அதனுடைய கணகணம் என்ன, அதை சொல்லுங்கள் சார்.
ஃபாதர், இந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி இந்த மக்கள் அந்த உயிரிழப்புக்கு ரொம்ப பலியாக வந்து அழுதுட்டுருக்காங்க. ஸோ தமிழ்நாடு முழுவதும் ஒரு கவலைக்குரிய இதுவாக இருக்குது. ஸோ அதுக்கு நமது சேனல் மூலமாகவும் இந்த நிகழ்ச்சி மூலமாகவும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இறந்த ஆன்மாக்கள் வந்து சாந்தி அடையட்டும். அடிப்பட்டவங்க எல்லாம் சீக்கிரமாக குணமாகி அவங்க வந்து அவங்களோட வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இதன் மூலயமா நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக எல்லாருக்குமே சேர்ந்து எல்லாருக்காகவும் வந்துட்டு நம்ம ஜெபம் செய்வோம். இப்போது அந்த நிகழ்வுகள் அது exactly what is a picture happen there அப்படின்னு.
Father வந்து இப்போ விஜய் வந்து ஒரு ஒரு ஆளும் சக்தியாக உருவெடுத்து நம்ம எல்லாம் அது அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம்
ஒரு நடிகர் ஒரு அரசியலுக்கு வந்திருக்கிறார் முதல் முறையாக. அனுபவம் கொஞ்சம் கம்மி தான், அதை நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் வந்து கூட்டங்கள் அதிகமாக வருது, அங்கங்கே வந்து கூட்டம் வருது, சரிங்களா? இப்போ இறுதியாக கரூர் அந்த மாவட்டத்தில் வேலுச்சாமிபுரம் இப்போ செப்டம்பர் 27ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ முதல்ல அது வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இந்த கூட்டம் இவங்க அனுமதி வாங்கின கூட்டமாக இல்லை அதுக்கு மேலே வந்துச்சுன்னா பார்க்கணும்.
ம்
ஸோ இது வந்து என்ன இது முதல் தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னா எப்பவுமே எந்த ஒரு இறப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோடனே 174 போடுவாங்க. அப்போ வந்து கூட்டம் க்ரௌடட், கூட்டம் வந்து க்ரௌடட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இறந்து போயிருக்காங்க. இதுதான் நமக்கு தெரியுது. ஏன்னா என்ன காரணம்னு சொல்லிட்டு இன்னும் தெரியப்படுத்தலை. ஆனால் இந்த கூட்டம் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்கணும், விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவர் மட்டும் அல்ல, அவர் வந்து ஒரு ஆக்டர், அது வந்து ஒரு பீக்கில் இருக்கிறாரு. அப்படி இருக்கிற ஒரு ஆக்டர் வந்து பெரும்பாலும் மக்கள் வந்து பொலிட்டிஷியனை மட்டும் பார்க்கறதுக்கு மட்டும் வரல, ஒரு ஆக்டரை பார்க்கறதுக்கு கூடுறாங்க. கூடுவாங்கன்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், கூடுவாங்க. இப்போ ஒரு 10,000 தான் அவங்க அனுமதி பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம தெரிய வருது.
ம்.
ஒரு 10,000 பேர் தான் கூடுவாங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஆனால் என்ன வந்து போலீஸ் தரப்புலையும் அரசாங்கம் மூலியமாகவும் தெரிவித்து என்னென்னா, அளவுக்கு மீறி 10,000 சொன்னதுக்கு மேலே அதிகமாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இதுதான் நான் இது முதல் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, அளவுக்கு மீறியே வந்து கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ், அளவுக்கு மீறி தான் கூடியிருக்காங்க. அந்த இடம் அந்த அளவுக்கு மீறி கூடின கூட்டத்துக்கான ஒரு இடமா ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம்.
நம்ம அனுமதி 10,000 பேர் கூடுறதுக்கான இடத்த நமக்கு தந்திருக்குமா தரலாமா பார்க்கணும். ஸோ இதுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து ஏற்கனவே வந்து சொல்லுவாங்க. ஒரு ஆக்டர் விஜய் வராருன்னா, விஜய்க்கு பெரும்பாலுமே வந்து அவர் இந்த பொலிட்டிக்கல் கேம்பெயின் வரதுக்கு முன்னாடியே ஒரு ஆக்டராக இருக்கும்போதே அதிகமாக மக்கள் கூடுவாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ இது இவர் 10,000 தான் சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு போலீஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுதான் வருவாங்களா? ஏன்னா அதுக்கும் மற்ற கூட்டத்தையும் நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். கம்பேர் பண்ணி பார்த்து தான் அனுமதி தந்துருக்கணும். அனுமதி மறுக்கப்பட்டிருக்கணும், கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கணும்.
இப்போ அதுதான் ஏற்கனவே முன்னாடி நடந்த கூட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் பண்ணாலே அவங்களுக்கு ஒரு ஐடியா வரணும் இல்லையா?
எஸ் எஸ்
இப்போ ஏற்கனவே நாகப்பட்டினத்தில் நடந்த கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா கூட அங்கே இருந்த இட நெருக்கடியை பற்றி விஜயே சொல்லியிருப்பாப்படி, நான் மக்களை சந்திப்பதற்கு எனக்கு வந்துட்டு ஒரு சின்ன சந்துகளை கொடுக்குறீங்க அப்படின்னு.
ம் ம்
இப்போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக தனக்கு இருக்கிற செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத அவரே உணர்ந்திருக்கிறார். அதனால தான் தனக்கு எப்படிப்பட்ட கூட்டம் கூடும் என்பதை அவரும் உணர்ந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அரசும் உணர்ந்திருக்குது. அப்படி இருந்தும் அந்த பட்சத்தில் வந்துட்டு அவர் அனுமதி கேட்குறாருன்னா அவருக்கு தெரியும், இப்போ வந்துட்டு எனக்கு கொடுக்கப்படுகின்ற இடம் வந்துட்டு ஒரு குறுகிய இடமா இருந்தால் எண்ணிக்கை, மக்களோட எண்ணிக்கை வந்துட்டு அதை கண்டெயின் பண்ணுறதுக்கு போதுமான இடமா இருக்காது அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. அதனால் அதை அவர் ப்ரப்போஸ் பண்ணி தான் வந்துட்டு பர்மிஷனை கேட்குறார். இப்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்களை சந்திப்பதற்கு வந்துட்டு அவருக்கு உரிமை இருக்குது. அதை வந்துட்டு எந்த அரசாலையும் தடுக்க முடியாது. அப்போது ப்ராப்பராக அவர் பர்மிஷன் வாங்கி தான் செய்கிறார். அப்போது அதே நேரத்தில் எந்த மாதிரியான அளவு கூட்டம் கூடும் அப்படிங்கிறதும் அவருக்கும் தெரியுது, அரசுக்கும் தெரியுது, மக்களுக்கும் தெரியுது. அப்போ இது வந்துட்டு இது ஒரு வகையில் பார்க்குற பொழுது அரசின் மீது இருக்கிற ஒரு குற்றமாக தான் இருக்குமோ அப்படின்ற அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
இல்லை, நம்ம அரசின் மீது குற்றம் சொல்லிட்டு எடுத்த உடனே சொல்லிட முடியாது.
இல்லை இல்லை, அதான் நான் கேட்குறேன்.
அதுக்கு தான் விசாரணை. ஆமாம், இது மக்கள் எதிர்பார்க்குற கேள்வியை தான் நீங்கள் கேட்குறீங்க.
ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம தனிப்பட்ட முறையில் எதுவும் நீங்கள் கேட்க விவாதிக்கிறது கிடையாது. ஸோ இது என்னென்னா, அரசாங்கம் மீது தப்பு இருக்கா அப்படின்னு பார்க்க முடியும் எடுத்த உடனே. அதுக்கு தான் விசாரணை கமிஷன் வச்சுருக்காங்க.
ம். ம்.
அருணா ஜெகதீஷன் சொல்லிட்டு ஒரு ஜஸ்டிஸ் மூலயமா ஒரு வச்சுருக்காங்க. ஸோ அது மூலம் தெரிய வந்துட போகுது யார் மேலே குற்றம் என்று.
ம்.
ஆனால் நீங்கள் கேட்டது சரியான வினாதான். என்னன்னா, ஒரு கட்சி தலைவர் மட்டுமல்ல, ஒரு நடிகர், ஃபேமஸான நடிகர்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து கூட்டம் தானாகவே கூடும்.
நடிகர் கூட. ம்.
அப்படி இருக்கும்போது அனலைஸ் பண்ணி தான் வச்சுருக்கணும். அனலைஸ் பண்ணி வைக்கல. இவரும் அதாவது ஆக்டர் விஜயும் வந்து நாம் போகிற இடத்துல இது சரியான்னு சொல்லிட்டு அவங்களுடைய பார்ட்டி லீடர்ஸை வந்து அனுப்பி செக் பண்ணணும்.
ம்.
அவர் மீதும் இங்கே குற்றம் இருக்குது.
ம்.
என்னென்னா லாஸ்ட் டைமே நம்மளுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டுச்சு, ஸோ போலீஸ் வந்து தராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இவரும் வந்து அந்த அந்த இதில் களத்தில் இறங்கியிருக்கணும்.
ம். அப்போ முன்னாடியே கிராஸ் செக் பண்ணியிருக்கணும் இல்லையா?
பார்ட்டி லீடர்ஸ் கிராஸ் செக் இவருக்கும் கடமை இருக்குது.
ம். கண்டிப்பா. ம்.
கடமை இல்லைன்னு சொல்ல முடியாது. அது விஜய் வந்து இன்னசென்ட்னு நம்ம சொல்லிட முடியாது ஒரே டைம்.
ம். ம்.
ஸோ அவருக்கும் கடமை இருக்குது. ஸோ அவரும் என்ன பண்ணிக்கணும், ஒரு லீடர்ஸை வச்சு செக் பண்ணியிருக்கணும். அது எங்கே தவறி விட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்டிப்பாக இப்போ மனநிலை வந்து ஒரு பாதிக்கப்பட்டிருப்பார், ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருப்பார்.
ம்.
கண்டிப்பாக பிற நாட்களில் வந்து கண்டிப்பாக அவர் வந்து அதை அனலைஸ் பண்ணி பார்ப்பார், கரெக்ட் பண்ணிவிடுவார்னு நினைக்கிறேன்.
அனலைஸ் பண்ணி பார்ப்பாரு. ம்.
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் மீது வந்து தவறு என்பது நம்ம சொல்ல முடியாது. அரசாங்கம் என்பது போலீஸ் தான். இப்போ எடுத்தோடனே அரசாங்கம் வந்து நம்ம சொல்ல முடியாது.
ம்.
போலீஸுடைய கண்ட்ரோலில் தான் அரசாங்கம் இருக்குது. அதுக்கு அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் தான் போலீஸ் இருக்குது. அப்போ போலீஸ் தரப்பில் வந்து ஒரு பர்மிஷன் தராங்க. சட்டப்படி எப்படின்னா ஒரு பர்மிஷன் கேட்போம். அவங்க கேட்பாங்க, உங்கள் கூட்டத்துக்கு எவ்வளோ பேர் வருவீங்க, நாங்கள் எவ்வளோ பேர் ப்ரொடெக்ஷன் தரோம்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஸ்ட்ரென்த்தை நம்ம தரணும்.
சரியான தகவலை தரணும். ம்.
ஆமாம், சரியான தகவலை எனக்கு வந்து ஒரு 10,000 தான் வருவாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற ப்ரொடெக்ஷன் நம்ம தரணும்.
ம்.
ஸோ இந்த விஷயத்தில் ஈவன் தோ ஆக்டர் விஜய் சார்பில் 10,000 சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு தெரியாது விஜய் வந்து என்ன கொடுத்தாரோ நான் அதை தான் தர முடியும்னு சொல்ல முடியாது.
ம். அதுதான். ஆ.
அது சொல்ல முடியாது, எஸ்கேப் ஆக முடியாது. காவல்துறை வந்து எனக்கு தெரியாது, நீங்கள் தானே கொடுத்தீங்க 10,000 சொல்லிட்டு தவறெல்லாம் தூக்கி விஜய் மீது போட முடியாது, போடவும் கூடாது.
ம்.
ஒரு பொறுப்பு இல்லை, ஒரு பொறுப்பு இல்லை, ஒரு ஒரு பாதுகாப்பு என்பது போலீஸ் கடமை.
அதானே உங்களுக்கு என்ன பொறுப்புணர்வு இருக்கு இல்லையா? ம்.
சரிங்களா? காவல் நிலையத்துக்கு போகிறோம், ஒரு கம்ப்ளைண்ட் வாங்குகிறோம், எஸ் காவல் பண்ணோம்.
அதான் அவங்களோட கடமை அதுதானே, ப்ரையர் டியூட்டி இல்லையா?
நீ வந்து அதிகாரி அல்ல, மக்களுடைய சர்வெண்ட், நீ அனலைஸ் பண்ணணும். போலீஸ் இது வந்து போலீஸ் தரப்பில் வந்து பகிரங்கமாக நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ம்.
என்னென்னா ஒரு இப்போ தெரியாத நபர், இப்போ என்ன நான் போய் ஒரு அனுமதி கேட்குறேன் ஒரு கூட்டத்துக்கு, என்னுடைய ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு தெரியாது, நான் ஒரு காமன் மேன், எனக்கு தெரியாது, நான் என்ன கொடுக்கணும் அதான் தருவாங்க.
ம். ம்.
அது வந்து நியாயமான விஷயம். ஆனால் விஜய்க்கு வந்து சொல்கிறதுக்கு அதிகமாக தான் வரும். நீங்கள் கிராஸ் செக் அவனுக்கே கொஸ்டின் கேட்டுக்கணும், ஏன்பா லாஸ்ட் டைமே இவ்வளோ 10,000 வந்துச்சு, இதுக்கு மேலே அதிகமாக வருமே, இன்னும் 10,000 தரீங்கன்னு கேட்கணும்.
ம். ம்.
இல்லை அனுமதி தர முடியாது. விஜய்க்கு இதெல்லாம் கூட்டம் வருது, நிறையா வருது, எங்களால் வந்து ஸ்ட்ரென்த்து இல்லை, போலீஸ் இல்லை, இன்னொரு நாளைக்கு வைங்க, இல்லை வேறு இடத்துல வைங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கணும்.
ம்.
முழுக்க முழுக்க காவல்துறை கிராஸ் செக் பண்ணிங்க, இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
சரிங்களா? உளவுத்துறை கண்டிப்பாக இதை வந்து விவாதித்திருப்பாங்க, விஜய்க்கு அதிகமாக வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. எனக்கு இது கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா காவல்துறையில் வந்து கண்டிப்பாக வந்து தவறு கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? அவங்க வந்து கவனக்குறைவு இருக்குது, இதை வந்து திட்டமிட்டு பண்ணியிருக்கணும். இரண்டாவது விஷயம் வந்து விஜய் வந்து ஒரு சில தாமதமாக வந்துட்டாருன்னு சொல்லி கேள்விப்படுறோம்.
ம். ஆமாம்.
கூட்டத்துக்கு தாமதமாக வந்துட்டார். அப்படி இருக்கும்போது ஒரு லீடர் வந்து தாமதம் வரக்கூடாது, நமக்காக மக்கள் காத்துருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வர வேண்டும், அந்த உணர்வு வர வேண்டும்.
அந்த ஒரு பொறுப்புணர்வு இருக்கணும். ம்.
அதெல்லாம் கண்டிப்பாக அவர் வந்து அதை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இப்பயும் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து இன்னும் அனுபவம் இன்னும் நிறைய அனுபவம் இல்லை. அவர் வந்து ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு மக்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அது எந்த அளவுக்கு இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகும்னு தெரியாது. ஆனால் அனுபவம் இன்னும் நிறைய விஷயம். இதுதான் இது வந்து இது மாதிரி அனுபவம்.
ம்.
ஆனால் 41 பேர் உயிர் வாங்குறது வந்து பெரிய துயரம்.
உண்மைதான்.
இது இது வந்து இழப்பு முடியாத விஷயம். கட்சிகள் அங்கங்கே அங்கே கூட்டம் போட்டு பண்ணுறாங்க. ஜஸ்ட் லைக் பேசிட்டு போகிறதுக்கு, நான் ஜெயிக்கிறதுக்காக இது மாதிரி உயிர்கள் பலி போகிறது வந்து தவிர்க்க போகுது. அது மன்னிக்க முடியாத குற்றங்கள். அது யார் செய்தாலும் குற்றம்.
ம்.
அது அரசாங்கம் செய்திருந்தாலும் குற்றம், காவல்துறை கவனக்குறைவாக இருந்தாலும் குற்றம், விஜயுடைய பார்ட்டி அவங்களுடைய கவனக்குறைவும் குற்றம்.
ம்.
இது எல்லாமே குற்றம் தான். இதில் வந்து ஒருத்தர் ஒருத்தருமே குற்றம் குறை சொல்லிட்டு தப்பிக்கிறதுக்கு பார்க்கக்கூடாது. இது எல்லாம் எல்லாரும் அமைதியாக உட்காந்து அனலைஸ் பண்ணி இனி வரும் காலங்களில் மக்கள் உயிர் எப்படிலாம் நீங்கள் வந்து கூட்டம் போடுறீங்கன்னா அதுக்கு என்ன தகுந்த பாதுகாப்பு இருக்குதா, பேரிகார்ட்ஸ் கரெக்டாக வச்சுருக்கீங்களா, உள்ளே வந்து போட்டு திருப்பி வெளியே போகிறதுக்கான நுழைவாயில் வெளிவாயில் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும்.
ம்.
எல்லாம் ஒரே இடத்துல போயிட்டு ஒரே இடத்துல போனால் தான் கூட்ட நெரிசல் ஏற்படும். ஸோ அந்த அனலைசிங், அதாவது ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறீங்கன்னா அந்த அனலைசிங் கெப்பாசிட்டி இருக்கணும். இவ்வளோ ஐஏஎஸ் இருக்கும், ஐபிஎஸ் இருக்கிறோம், இவ்வளோ ஒரு ஒரு பெரிய ஒரு
அது ஆக்சுவலி இது ஒரு நம்ம ஆட்சிக்கே ஒரு இடுக்கு தான் இல்லைங்களா?
எஸ் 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 இது 100% வந்து இது வந்து தலைகுனிவு.
இப்படி ஒரு வளர்ந்த ஒரு மாநிலம்.
இது தலைகுனிவு.
ம்.
விஜயோட தான் நடந்துச்சுன்னு சொல்லக்கூடாது.
ம்.
அரசாங்கம் ஏற்றுக்கணும், பழி ஏற்றுக்கணும், ஏற்று சொல்லணும்.
ம்.
இனிமேல் வரும் காலம் நடக்காது, இது நாங்களும் ஏற்றுக்கிறோம், எங்கள் பழி ஏற்றுக்கிறோம் சொல்லணும். பகிரங்கமாக சொல்ல முடியுமா?
ஒரு படிப்பறிவிலும் வளர்ந்த ஒரு மாநிலம்.
எஸ், சொல்ல முடியுமா?
நம்ம பல வளர்ச்சி உள்ள இப்படி ஒரு இது வந்து ஒரு அவலமாக தான் இருக்குது இல்லையா?
சொல்ல முடியுமா? யாரும் இது எஸ்கேப் தான் வராங்க. இவர் மேலே அவர் குற்றம், அவர் மேலே இவர் குற்றம், இப்படி தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய எல்லாரும் உட்காருங்க, எல்லார் மேலேயும் குற்றம், எல்லார் மேலேயும் குற்றம்.
ம். ம்.
எதுக்கு வரீங்க? மக்களுக்கு ஆட்சி செய்யணும், நல்ல ஆட்சி செய்யணும், ஓட்டு வாங்குறதுக்கு வரீங்க. அப்பாவி மக்கள் வராங்க, ஒரு பாப்புலாரிட்டி லீடர்ஸ் வந்து பார்க்கறதுக்கு வராங்க. வர ஓட்டெல்லாம் விஜய்க்கு ஓடுமா தெரியாது, பட் பார்க்கறதுக்கு வராங்க. வரும்பொழுது அவங்களுக்கு பாதுகாப்பு முறையில் அனுப்பணும். அது பார்ட்டியும் எடுத்துக்கணும், அரசாங்கத்துன்னு போலீஸ் தரப்புலையும் எடுத்துக்கணும். இதெல்லாம் 3 ட்ரையாங்கிளில் பண்ணால் தான் இந்த விஷயத்துலேருந்து எல்லாமே பண்ண முடியும்.
இப்போ இந்த ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது, இந்த ஒரு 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 தவறு நடந்திருக்கு அப்படின்னா, இதுக்கு பொறுப்பு வந்துட்டு எல்லாரையும் சாரும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது அரசு மேலே அந்த குறை இருக்குது அப்படின்னா, அரசை வந்துட்டு தண்டிக்க முடியாது. காவல்துறை மேலே அந்த குற்றம் இருக்குது அப்படின்னா, காவல்துறை ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ விஜய் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு வகையில் பார்க்குறப்ப ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தாலும் அவர் தனி மனிதராக இருக்கார். அப்போ அவர் மீது தான் வழக்கு பாயும் அப்படிங்கிறது ஆயிடுது இல்லைங்களா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இல்லை இல்லை, அது வந்து அப்படி சொல்லிட முடியாது.
இப்போ அது எப்படி எடுத்து பாருங்க.
ஒரே டைம் விஜய் மேலே தான் தப்பு, விஜய் மேலே தான் வழக்கு.
ம். இல்லை, நான் என்ன கேட்குறேன் புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
எல்லார் மேலும் ஒரு குற்றமே இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்துட்டு ரெஸ்பான்சிபிளாக இருந்தாலும், அவர் மீது வந்துட்டு அந்த குற்றம் வந்துட்டு பெரிதாக்கப்படும் அப்படிங்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது பெரிதாக்கப்படும்.
ம். ம்.
அது உண்மைதான். அது ப்ராக்டிக்கலாக பண்ணால் இப்போ விஜய் மீது தான் வந்து வைப்பாங்க குற்றங்கள்.
ம். ஆமாம்.
ஆனால் தண்டிக்கப்பட இவங்களுக்கு மேலே குற்றம் வருமானா அதெல்லாம் இவங்க மேலேயும் இருக்குது குற்றம்.
ம்.
அதுதான் தனி விசாரணை கமிஷன் வைக்கிறாங்க.
ம்.
எடுத்தோடனே விஜய் மேலே குற்றம் சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து போகணும், ஒன்றும் பண்ண முடியாது. விசாரணை கமிஷன் வந்து என்ன சொல்லுது? இப்போ போலீஸ் தரவில் இன்டெலிஜென்ட் குறைபாடா, உளவுத்துறை ஒழுங்காக சொல்லலையா, தகவல் சொல்லலையா, போலீஸ் ஒழுங்காக ஆக்ட் பண்ணலையா, அவங்க மீது அந்த டைமில் எதனா பொறுப்பில் இருந்தாங்களோ அவங்க மேலே ஒரே ரீதியாக ஆக்ஷன் எடுப்பாங்க, சட்ட ரீதியாகவும் ஆக்ஷன் எடுப்பாங்க. அரசாங்கம் என்ன தப்பு செஞ்சுன்னு கேட்பாங்க. அரசாங்கம் வந்து கண்காணிக்கணும்.
ம்.
அரசாங்கம் வந்து போலீஸ் துறை வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது?
அரசுக்கிட்ட தான் இருக்கு.
அரசுக்கிட்ட தான் இருக்குது. அப்போ வந்து போலீஸ் எடுத்தோடனே போலீஸ் தப்பு செய்யணும்னா சொல்ல முடியாது.
ம்.
சரிங்களா?
அரசு தான் வந்துட்டு சரியான சரியான ஆணை பிறப்பிக்கல அப்படின்னு.
அரசு வந்து அந்த அரசு போலீஸ் யாருடைய கட்டுப்பாடு, யாருடைய துறையில் இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ போலீஸுடைய யார் துறை, யாருடைய துறை கீழே வருது?
ம். ம். அரசு கிட்ட தான் இருக்கு.
அரசு இருக்குது. யார் உள்துறை, யார் வச்சுருக்கிறீங்க கையில்?
ம்.
அவங்க வந்து விஜய் வந்துட்டாரா, விஜய் எப்படி இருக்கார், எவ்வளோ கூட்டம் வருது விசாரித்து பண்ணியிருக்கணும். அது ஐஏஎஸ் எங்கே போனீங்க, ஐபிஎஸ் எங்கே போனீங்க, இவங்களாம் விசாரிச்சிருக்கணும். விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அனுமதியெல்லாம் கொடுக்காத.
அதுதான். ம்.
உனக்கு எல்லாம் பவர் இருக்குது, அரசாங்கத்துக்கு எல்லா பவர் இருக்குது, போலீஸுக்கு எல்லாம் போய் பெட்டிஷன் போடு. பெட்டிஷன் போட்டு இந்த இடத்துல கொடுக்க மாட்டேன்னு வாங்கினு வா. கொடுக்காது. இந்த இடத்துல இவ்வளோ பேர் வருவாங்க, வெறும் 10,000 தான் தராங்க, இவங்க வந்து அனுமதி தர முடியாது. கரெக்டான எக்ஸாக்டாக ஒரு நம்பரை சொல்லுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு பிளேஸ் சொல்லுங்கள், எந்த இடத்துல வேணும்னு சொல்லி கேளுங்க, அப்படி கொடுங்க. இல்லை ரோட்டில் கொடுக்காதீங்க. ஏன் பர்மிஷன் கொடுக்குறீங்க ரோட்டில்?
ம்ஹ்ம்.
ரோட்டில் ஏன் கொடுக்குறீங்க? போயிட்டு கிரவுண்டில் கொடுங்க.
இப்ப இதுவரைக்கும் வந்துட்டு இந்த தவெக கட்சி மீது வந்துட்டு ஏதேனும் வழக்குகள் இதுவரைக்கும் தொடரப்பட்டு இருக்குதா?
இல்லை, அது நிறைய தொடர்ந்துருக்காங்க.
ம்.
சரி, அதெல்லாம் நிறைய தொடர்ந்துருக்காங்க.
அதுதான்.
வழக்கு சரி, பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து வழக்கு தொடர்றதுல வந்து பெரிய சாதாரண விஷயம் இல்லை, அது பெரிய விஷயமும் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஸோ அது எல்லாத்துக்கும் போடுவாங்க. வெஹிக்கிள் வந்து அதிகமாக வருதுன்னு போடுவாங்க, சவுண்டு அதிகமாக கத்துறாங்கன்னு போடுவாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி உடச்சிட்டாங்கன்னு போடுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ எல்லாத்துக்குமே போடுவாங்க.
ம்.
அதை நம்ம பெருசாக சொல்ல முடியாது, எல்லா கட்சிக்கும் போடுவாங்க.
ம். இப்போ தவெக அதனுடைய சார்பாக வந்துட்டு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இப்ப ஏன்னா எல்லாவற்றிற்கும் முழு முதற் காரணமாக நாங்களாவே இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்குது, இன்டெலிஜென்ஸ் இப்படி அஃபீஷியல்ஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் அதிகாரிகள் இவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதில் அடங்கி இருக்குது. அப்படிங்கிறதால இது உண்மையிலே எங்கே தவறு எழுந்திருக்குது? இப்போ எங்கள் சார்பாக இருக்கிற குற்றத்தை நாங்கள் ஒத்துக்கிறோன்னு வச்சுங்க, ஆனால் அதுவே முதலும் முழுதும் முடியுமா இருக்காது அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு சிபிஐ விசாரணைக்காக அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. இது இப்போ ஒரு தனிநபர் விசாரணைக்குள்ளே போகுமா அல்லது சிபிஐக்கு போக வாய்ப்பு இருக்குங்களா?
இது அதுதான் அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் அதுக்கு தான் வந்து ஒரு தனி ஒரு கமிஷன், ஒரு விமன் கமிஷன் வச்சுருக்குறோம்.
ம்.
அவங்க ஒரு ரிப்போர்ட் தருவாங்கன்னு சொல்லிட்டு சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ கோர்ட்டு அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுன்னா சிபிஐ கொடுக்காது.
ம்.
சரிங்களா?
ம். ம்.
அரசாங்கத்தை எடுத்தோடனே நீங்கள் சொல்கிறது சரியில்லை, நாங்கள் வந்து சிபிஐ கொடுப்போம்னு சொல்ல முடியாது. நாங்கள் விசாரணைக்கணும்.
ம். இல்லை, ஏன்னா கேஸ் வந்துட்டு கொஞ்சம் பெருசு இல்லையா?
எஸ், இருந்தாலும் அரசாங்கத்துக்கு வந்து ப்ரிவிலேஜ் தருவாங்க.
ஆக்சுவலி because loss கொஞ்சம் பெருசு இல்லை. ம்.
So they will have some privileges. So அது நான் வந்து விசாரிக்கிறோன்னு சொல்லுவாங்க.
ம்.
தனி மனித கமிஷனுக்கும் ஒத்து வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தான் சிபிஐ அதெல்லாம் போவாங்க.
ம்.
பட் இப்போதைக்கு சிபிஐ வந்து எதுவும் போடல.
ம்.
தனி மனித கமிஷனை வந்து உடனே வந்து அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதன்படி தான் அருணா ஜதீசன் சொல்லிட்டு ஜஸ்டிஸ் வந்து விசாரணை பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அது நடக்கும். சரிங்களா?
இப்போ தனிப்பட்ட முறையில் வந்துட்டு விஜய் மீது வந்துட்டு எப்படிப்பட்ட வழக்குகள் பாயும்?
இல்லை, ஆல்ரெடி டிவிகே மேலே ஒரு 3 பிரிவில் வழக்கு போட்டிருக்காங்க.
ம். ம்.
சரிங்களா? 3 பேர் மேலே 5 பிரிவுகள் மேலே, சாரி மாற்றி சொல்லிட்டேன், 3 பேர் மேலே 5 பிரிவுகளின் கீழ் வந்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
அது பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் வந்து நிர்மல்குமார், அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து மதிவழகனா அறிவழகனா ஒருத்தர், மதிவழகனா மதியழகன் கரூருடைய பொதுச் செயலாளர்.
ம். ம். இந்த கரூரோட மண்டல செயலர். ம்.
இவங்க 3 பேர் மேலே போட்டிருக்காங்க.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா செக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹோமைசைட், கல்பபிள் ஹோமைசைடுன்னு போட்டிருக்காங்க, அட்டம் டு கல்பபிள் ஹோமைசைட் போட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இது மாதிரி வழக்குங்கள்லாம் போடுறதால என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து திட்டமிட்டு கொலை செய்கிறாங்களா, இது திட்டமிட்டு இல்லாமல்.
அதுதான் இது இது இத கேட்குறப்ப அபத்தமா இல்லைங்களா?
ஆமாம்
ஏன்னா, இப்போ வந்துட்டு ஒரு என்னோட கட்சிக்காக நான் ஆதரவு திரட்டுறேன் அப்படின்னா, என்னோட ஆதரவாளர்களே நான் கொல்லுவேனா அப்படின்னா வந்துட்டு அது எந்த அளவுக்கு கான்ட்ரரியா இல்லைங்களா அது?
ஆமாம் ஆமாம்.
இப்ப இது எப்படி திட்டமிட்ட கொலை ஆக முடியும் அப்படின்னு?
இல்லை, அது என்னென்னா இப்போ வந்து இப்படி பார்ப்பாங்க கோணத்தில்.
ம். ம்.
ஸோ சர்வதேச சதிகள் என்ன இருக்கான்னு பார்ப்பாங்க, சரிங்க.
ம்.
டெரரிஸ்ட் அட்டாக் ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஒரு விசாரணைன்னு வரும்போது எடுத்த உடனே நம்ம நாரவத் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஸோ பெரிய ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வருவாங்க. அப்போ எல்லா ஆங்கிள்லையும் விசாரணை வரும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த கூட்டம் 41 பேர் இறக்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அது இதனுடைய சதி என்னன்னு கண்டுபிடிப்பாங்க. சதியாக இருந்தால் அது வந்து பெரிய விஷயமாகும்.
ம்.
சதி யார் செய்தாங்களோ அவங்கள வந்து பண்ணாங்க. இந்த சட்டங்கள் பார்த்திங்கன்னா கல்பபிள் ஹோமிசைட், அப்புறம் வந்து அட்டம்ப்ட் கல்பபிள் ஹோமிசைட்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இது ரெண்டும் தான் வந்து இந்த அஃபென்ஸ் இப்போ இருக்கிற அந்த அஃபென்ஸில் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் பொது சொத்து சேதப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க.
ம்.
இதில் இந்த ரெண்டு இது மட்டும் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா திட்டமிட்டு கொலை செய்கிறது ஒன்று, amount it's not amount to murder.
ம்.
என்னுடைய எண்ணங்கள் வந்து கொலை செய்திருக்கலாம் நான், ஆனால் வந்து நான் என்னுடைய இன்டென்ஷன் வந்து கொலை இல்லை.
ம்.
இது கொலையாக இருக்கலாம், செத்து போயிருக்கலாம், ஆனால் என்னுடைய இன்டென்ஷன் வந்து கொலை இல்லை, நான் கொலை செய்யணும்னு பண்ணலை, இது விபத்து ஏற்பட்டுச்சு.
ம்ஹ்ம்.
அப்புறம் என்டேஞ்சர்ஸ் லைஃப், அது வந்து என்ன சொல்லுவாங்க தமிழில், ஆபத்தை உருவாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் போட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இதனால் வந்து இந்த 3 பேருக்கு சட்டத்தை இது போட்டிருக்காங்க, செக்ஷன் போட்டு அவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. விசாரணை, அதுக்கப்புறம் விசாரணை கமிஷன் இருக்குது. ஸோ யார் மீது குற்றம் சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிய வரும். தெரிய வந்தோடனே கண்டிப்பாக சட்டங்கள் கடுமையாக்கும் படும்.
இப்போ இது அவங்களுக்கு நிர்வாகிகள் மீதே வந்துட்டு இப்படி ஒரு வழக்கு வருதுன்னா, அதோட தலைவரா இருக்கிறார் அப்படின்னா, அவர் மீது அதை தான் நான் இப்போ முன்னமே கேட்டேன் நானு. நிர்வாகிகளா இருக்கிறவங்க, கட்சியில இருக்கிற உறுப்பினர்களா இருக்காங்க. இவங்க மேல இந்த வழக்குகள் போடுறாங்க அப்படின்னா, ஃபவுண்டர் அப்படின்றப்ப வந்துட்டு அவர் மேல தான் வந்துட்டு அவர் தான் சோல் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருப்பார் இல்லையா? அப்போ அவர் மீது எந்த மாதிரியான ஒரு வழக்கு தொடரப்படும்?
இல்லை, நீங்கள் எடுத்தோடனே ஃபவுண்டர் போட முடியாது, ஃபவுண்டர்னு போட முடியாது.
ம்.
அதனால தான் வந்து பொது செயலாளர் போடுவாங்க. பொது செயலாளர்னா செயலாளர், இந்த பார்ட்டிக்கே நான் தான் செயலாளர்னு சொல்கிறாங்க.
ஓ!
அப்போ வந்து யார் வந்து இந்த பார்ட்டி இந்த கம்பெனி வந்து உருவாக்குனது? அதாவது ஜென்ரலாக தெரியலாம் விஜய் தான், பட்டு அஃபிஷியலாக டாக்குமெண்ட்ஸ் படி பார்க்கும்போது அவங்க தான் வந்து அது முழு பொறுப்பு.
ம். ஓ! அவங்க அப்ளை பண்ணது யாரு? ஓ! ஆமா. இப்ப நீங்க அந்த கூட்டம் நடத்துறதுக்கு அப்ளை பண்ணது, பர்மிஷன் வாங்குனது, பர்மிஷன் லெட்டர்லாம் அப்ளை பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த செயலாளர்களா இருப்பாங்க இல்லையா?
எஸ் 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 இவங்களாக தான் இருக்கும், அவங்க தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க மேலே எடுத்து போகிறாங்க.
ம்.
எடுத்து தலைவர் மேலே போட முடியாது இல்லையா?
ம்ஹ்ம்.
அதனால் வந்து இப்போ இதுதான் போடுவாங்க.
இப்போ இது ஒரு வேளை இந்த குற்றங்கள்லாம் நிரூபணம் ஆச்சு அப்படின்னா, விஜய் வந்துட்டு கைது கூட செய்யப்படலாம் அப்படிங்கிற மாரி கூட ஒரு பேச்சு அடிபடுது.
இல்லை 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 இல்லை, அது நம்ம சொல்ல முடியாது.
ம்.
எப்படின்னா இது வந்து திட்டமிட்டு கொலையெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியும். அதான் செக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க, கல்பபிள் ஹோமிசைட் அந்த சொல்கிறாங்க, அட்டம் டு கல்பபிள் ஹோமிசைட் தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை வரும், இல்லைன்னா 5 to 10 years தான் வரும், சரிங்களா?
ம்.
அப்புறம் வந்து 5 இயர்ஸ் தான் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து விசாரணை பண்ணி தான் பண்ணுவாங்க, யார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இது விபத்துன்னு தான் ஃபஸ்ட்டு எல்லா பேரும் தெரியும். எடுத்தோடனே கைது செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி சில ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, கட்சியை தடை செய்வாங்க, கட்சியை தடை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
அதுதான் அது அடுத்த கேள்வி, அதுதான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அது வந்து அது ரூமர். அது வந்து அப்படிலாம் கட்சியை பண்ண மாட்டாங்க.
ஒரு கட்சியெல்லாம் வந்துட்டு பிளாக் பண்ணவே முடியாது.
அதெல்லாம் வந்துன்னா election ஆக்ட் படி அது வந்து election கமிஷன் விதியும் படி மீறுறதுக்கான சில வழிமுறைலாம் இருக்குது.
ம். ம்.
ஊழல் இருக்கணும், அதெல்லாம் இருக்கணும்.
அப்படி.
இது ஒரு ப்ரோக்ராமில் இது மாதிரி ஒரு விபத்து ஏற்படுதுன்னா அதனால் வந்து ஒரு கட்சியை வந்து தடை செய்வாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இது சும்மா வந்து பொருளை கலப்புங்கிறது, சரிங்களா?
Okay, okay. ம்.
அவர் அந்த மர்டர் வேணுன்னே திட்டமிட்டு அனுதாபத்துக்காக வந்து எல்லோரும் சாவடிச்சு நம்மளுக்கு ஓட்டு வரணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணாங்கன்னா அது பண்ணலாம். அது விசாரணை, அதுக்கு தான் கமிஷன் வச்சுருக்காங்க, சரிங்களா?
ம். ஓகே, ஓகே.
பட் அப்படி இருக்கிறது வாய்ப்பும் கிடையாது, சரிங்களா?
ம்.
ஸோ
அதாவது செல்வாக்கு இல்லாதவன் தான் அப்படி ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணணும்னு ஒரு நிர்பந்தம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எஸ் எஸ்,
இப்போ அவருக்கு செல்வாக்கு இருக்குங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனி போல் வந்துட்டு தெளிவாக தெரியுது.
ஆமாம், எஸ், ஆமாம்
ஆனால் அப்படி ஒரு விஷயத்தை அவர் செய்யணுன்ற அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது.
ஆமாம்.
ம்.
இது பயம்தான். அதாவது விஜய் மீது கொண்ட ஆப்போசிஷன் வந்துட்டு பயம்தான்.
ம். ம்.
வந்துடுவாரோ வந்துடுவாரோன்னு சொல்லிட்டு தான் சில சில இதெல்லாம் வந்து பொருளை கலப்பலாம், பொருளை கலப்பலாம்.
ம். இப்போ இதை நீங்கள் ஸ்ட்ராங்காகவே நீங்கள் நம்புறீங்களா அந்த கருத்தை நீங்கள்?
என்னென்னு
அதுதான் விஜயோட செல்வாக்கு அதிகமாக இருக்குது, அவர் வந்தாங்க அப்படின்னா நமக்கு இருக்கிறது வந்துட்டு மதிப்பு குறையும் அப்படிங்கிறது ஒரு ம்.
இல்லை, அது பயம்தானே, இயல்பான பயம் தானே ஃபாதர். இது வந்து இயல்பான பயம்தான். எல்லா கட்சிக்கும் பயம். கூட்டம் வந்து திடீர்னு அவ்வளோ தூரம் கூடுதுன்னா அது ஓட்டா இல்லை ரசிகரான்னு தெரியாது.
ம்.
அனலைஸ் குழம்பி போயிருப்பான் எல்லாருமே.
ம்.
அது ஓட்டா மாறுமா இல்லை ரசிகரா அப்படின்னு சொல்லி குழம்பி இருப்பான். ஆனால் பட் ரசிகரும் இருக்காங்க அதில், அதையும் ஒத்துக்கணும்.
ம்.
ஆனால் குழம்பி போயிருந்தால நம்ம தோத்துருமோன்னு சொல்ற பயமும் இருக்கும் எல்லா கட்சிக்கும். பயம்லாம் இல்லாமல் இல்லை, அது ஜென்ரலாக எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு அச்சம்தான்.
ம். ம்.
அதனால் வந்து அவர் பேரை கெடுக்கிறதுக்கு கூட சில சதிகள் நடந்திருக்கலாம். அந்த சதி என்னன்னு கண்டுபிடி தான் விசாரணை கமிஷன், சரிங்களா?
ம். ம். இப்போ மோஸ்ட்லி எல்லா அரசியல் கட்சிக்குமே வந்துட்டு விஜய்க்கு ஆதரவாக தான் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏதாவது என்னென்னா, அவர் குற்றமற்றவர், இது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் விபத்தாக தான் நடந்திருக்கு அப்படின்னு வந்துட்டு எல்லா கட்சிகளுமே அவருக்கு ஃபாராக தான் பேசியிருக்கிறாங்க. இப்போ அப்படி பார்க்குறப்ப வந்துட்டு திமுகவோட ரெஸ்பான்ஸ் என்னவாக இருக்குது?
திமுக பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்தவங்க மேலே பழி சொல்லுவாங்க தான். ஏன்னா அது ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி மேலே வந்து ஒரு திடீர்னு எல்லாம் எதிர்கட்சிகளாம் சேர்ந்து கூட சொல்ல முடியாது இல்லையா, சொல்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அதை அவர் ப்ரொடெக்ட் பண்ணுறது, டிஃபெண்ட் பண்ணுறது என்ன பண்ணுவாங்க, பழி நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
நோ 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 நோ, நீங்கள் வந்து ஒழுங்காக 10,000 பேர் தான் கொடுத்தீங்க, அதனால் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது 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 இயல்பாக அவங்களும் வந்து அது மறுதளிப்பாங்க, அவங்களும் டிஃபெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இப்போ என்னென்னா, இது எல்லாருமே குட்டியை குழப்பி மீன் பிடிக்கிறது தான்.
ம். ம்.
சரிங்களா? எனக்கு என்ன ஆதாயம் வேணும்? மக்களுடைய நலனில் பேசுகிற மாதிரி யாருமே இல்லை.
ம்.
இவர் மேலே அவர் போடலாமா, அவர் மேலே அவர் போடலாமா, பழி இதுதான் இருக்கே ஒழிய என்ன அடுத்த கட்டு நெக்ஸ்ட் இது என்ன பண்ணணும், மக்கள் பாவம். சரிங்களா? இது மாதிரி வந்து 41 பேர் இறந்துருக்காங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல உங்கள் அனுபவத்தில். என் அனுபவத்தில் நானும் கேள்விப்படல.
இதுதான் இல்லை இல்லை, இது வரலாற்றில் இது முதல் முதல்ல.
எஸ், தமிழ்நாட்டில் இது மாதிரி கிடையவே இல்லை.
அதை இப்போ இல்லை இல்லை, நியூஸ்லேயே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு மதம் சார்ந்த வழிபாடுகளில் ஒரு கூட்டத்தில் அப்படியே நசுங்கி செத்து போயிருக்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்துட்டு நார்த் இந்தியாவில் அந்த மகா கும்ப மேளாவில் அதில் கூட வந்துட்டு பல பல கோடி பேர் அப்படி கலந்துருந்தாங்க அப்படின்னு. அதில் கூட வந்துட்டு இப்படி உயிரிழப்பு இல்லை. இப்படி ஒரு ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன், அதாவது புரியுதுங்களா, மதம் சார்ந்த ஒரு விழாக்கள் அப்படி கூடுகிற கூட்டத்தில் தான் வந்துட்டு இந்த நெரிசல், இந்த மாதிரி இந்த ஸ்டாம்பீடெல்லாம் நடந்து அப்படி டெத்து இருந்திருக்கு. அதுவும் கூட வந்துட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு தான் இருந்திருக்குது. இப்போ சபரிமலைக்கெல்லாம் போனீங்களா, அப்படியே அப்படி நடக்கும் அப்படின்னு ஏதாவது ஒன்று ரெண்டு இப்படி இருக்கும். முதன் முதலாக அந்த வரலாற்றிலே முதன் முதலாக ஒரு அரசியல் கட்சியோட ஒரு பிரச்சார கூட்டத்தில் வந்து நிகழ்ந்து இப்படி ஒரு நம்பரில் வந்துட்டு மக்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது இது ஒரு முதன் முதலாக நடந்திருக்கிற ஒரு நிகழ்வு.
ஆமாம்,
இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஷாக்கு தான் ஆக்சுவலாக.
இல்லை அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன் இல்லைங்களா.
ம் ம்
ஏன் அதெல்லாம் வந்து அந்த டைமில் நடக்குது, ஏன் இப்போ இதில் வந்து அரசியல் கட்சி இது மாதிரி கூட்டங்கள் நடக்கலை அப்படின்னா, திட்டமிடுதல் சரியாக இருக்கும், சரியாக திட்டமிட்டு செய்வாங்க.
ம் ம்
இது மாதிரி இது இவ்வளோ பேர் தான் வருவாங்க, இல்லை இவ்வளோ இதுக்கு மேலே வருவாங்கன்னு எதிர்பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு, போலீஸு பாதுகாப்பு எல்லாமே இருக்குது.
ம்.
இதில் கூட வந்து போலீஸ் வந்து கம்மியாக தான் வந்து பாதுகாப்பில் வந்த மாதிரி சொல்கிறாங்க.
அதுதான் தேவையான எண்ணிக்கையில் வந்துட்டு காவலர்கள் பணியமர்த்தப்படவில்லை.
எண்ணிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி இல்லை, குடிக்கிறதாண்ட மருத்துவ வசதி இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை, ஃபயர் இன்ஜின் எதுவுமே அவர் ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி ஏதோ ஒரு சேனலில் கூட சொன்னாங்க, அது உண்மையாக பொய்யா தெரில.
ம்
விஜய் பேசுகிற அந்த வாகனத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு பள்ளம் இருந்துச்சு அப்படின்றாங்க.
ம்
அது உண்மையாக பொய்யா தெரியாது. நம்மளும் இது பொய் உண்மைன்னு சொல்ல முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தால் அது தவிர்க்கப்பட்டுருக்கலாம்.
ம்
அது அந்த மாதிரி இடத்துலலாம் கொடுத்துருக்கூடாது.
ம். சரி, இப்போ இந்த நிகழ்ச்சியின் அடிப்படையில் வந்துட்டு விஜயோட வந்துட்டு எதிர்கால இருக்கிற அந்த ஃப்யூச்சர் ப்ரோக்ராம்ஸில் வந்துட்டு மேபி இந்த பிரச்சார கூட்டங்கள் இதெல்லாம் தடை செய்யப்படுமா? அவரே ஆல்ரெடி வந்துட்டு போஸ்ட்போன் பண்ணியிருக்காரு. அதை ஏற்கனவே அடுத்ததாக நடக்க போகிற வேண்டிய கூட்டங்கள் எல்லாம் டிசம்பருக்கு வந்துட்டு ஒத்தி வைத்ததாக இருக்குது. இப்போ இது ஒரு வகையில் நிரூபிக்கப்படுகின்ற வகையில் வந்துட்டு அவரோட ஆக்டிவிட்டீஸ் வந்துட்டு முடக்கப்படுமா?
இல்லை, நிரூபிக்கப்பட்டால் அதாவது இதில் வந்து பிளான் பண்ணி எதாவது பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து முடக்கப்படலாம்.
ம்
அது எதுவுமே இல்லைன்னா வந்து இது வந்து விபத்துன்ற முறையில் அதெல்லாம் முடக்க மாட்டாங்க. பட் விஜய் ஒரு பாடம் எடுத்துக்கணும். இதில் லெசன் வந்து எடுத்துக்கணும்.
ம்
லெசன் வந்து கற்றுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கரெக்டாக பயணம் செய்யணும். பயணம் செய்யணும்.
ம்
இப்போ மக்களுடைய இது வந்து கண்டிப்பாக உணர்வுகள் நல்லா தான் இருக்குது. விஜய் மீது வந்து நல்லா தான் இருக்குது. நிறைய சேனல்லையும் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவாக தான் சொல்கிறாங்க, கட்சிகளும் ஆதரவாக தான் சொல்கிறாங்க.
ம் ம்
அதனால் வந்து இந்த நேரத்தில் என்னன்னு தெரியுமா, அரசாங்கமே அவருக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும்.
ம்
அரசாங்கம் கைவிடக்கூடாது. அரசாங்கம் என்ன சொல்லணும்னா, வரட்டும், எல்லாருமே தான் வந்து ஜனநாயக நாட்டில் எல்லாருமே அரசியலுக்கு வரணும், எல்லாருமே தான் போட்டியிடணும், ஜெயிக்கிறவங்க ஜெயிக்கட்டும்.
ம்
அரசாங்கம் என்ன சொல்லணும்னா, இந்த நேரத்தில் வந்து நாங்கள் விஜய்க்கு ஆறுதலாக இருக்கிறோம், ஆனால் விசாரணை போகட்டும், தப்பு செய்கிறவங்களும் கண்டுபிடிக்கலாம், அதனால் விஜய் வந்து முடங்க வேண்டாம், அவர் எப்பயுமே இருக்க மாதிரி நீங்கள் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு தைரியமாக பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க.
ம் ம்.
பண்ணணும். அதுதான் ஒரு நல்ல ஹெல்த்தியான வந்து இது பண்ணணும்.
மல்லிகை
அதாவது அண்ணாவே சொல்கிறார், மாட்டான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொல்லுவார்.
மனம் உண்டு. ம்
அது மாதிரி தான் வந்து அரசாங்கம் என்ன பண்ணணும், விஜய்க்கு வந்து இந்த நேரத்தில் வந்து எல்லாருமே கை கொடுக்கணும். சரி, இது வந்து விபத்து ஏற்பட்டுச்சு, இது யாரையும் குற்றம் சொல்கிறதுக்கான வழியும் இல்லை.
ம்.
நம்ம வந்து இனிமேல் வர காலங்களில் வந்து மக்களை பாதுகாக்கிறது வந்து எல்லாமே அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் பொறுப்பேற்றுக்கணும், அரசாங்கம் ஏற்றுக்கணும், போலீஸ் எல்லாமே சேர்ந்து தான் இதை பாதுகாக்கணும்.
ம். ம்.
இனி வரும் காலங்கள் இப்படிப்பட்ட ஒரு குறை நடைபெறக்கூடாது, இது ஒரு இழப்பு ஏற்படுறது. அதனால் எல்லாமே சேர்ந்து இந்த நேரத்தில் வந்து பழி ஒருத்தருன்னு போடாகாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆறுதலோட இது எப்படி மக்களை வந்து வெளியேற்றுக்கணும் வரலாம், மக்களுடைய அந்த பயத்தை எப்படி போக்கலாம், மக்களுக்கு திருப்பி மறுவாழ்வு எப்படி கொடுக்கலாம். இதே மாதிரி வந்து விஜயுடைய அவருடைய ரொம்பவும் உடங்கி போயிருப்பார், சரிங்களா?
ம்.
அவர் ரொம்ப உளைச்சல் இருப்பார். அவருக்கும் ஆறுதல் சொல்ல வேண்டிய கடமையில் ஒவ்வொரு கட்சியும் இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது, மக்களும் இருக்கிறார்கள்.
ம்.
எனவே வரட்டும், நல்லது செய்யட்டும் என்று கூறுகின்றேன்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்.
Hi Abba.